அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வளர்பிறை 15 திதிகளுடைய சில சொல்லாத ரகசியங்கள். வளர்பிறையில பிறந்தவங்களுடைய அந்த திதிகளுக்குண்டான ஒரு சில பலன்கள் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு அதைப்படி செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். வளர்பிறை பிரதமையில் திதியில் போய் பிறந்தவர்கள் தீமையை அழிக்கக்கூடிய சக்தி இவர்களிடம் அதிகமாக உண்டு. வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்தவர்களை ஒரு காரியத்தில் செயல்படுத்த விட்டோம் என்று சொன்னால் தீமையை அழித்து நன்மையை பெருக்கி கொண்டாந்து கொடுத்துரும். வளர்பிறை பிரதமை. துவிதியை திதியில் வளர்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்தவரிடம் ஒரு வேலையை ஒப்படைத்தால் சீக்கிரம் வேலையை முடிக்கும். அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சிருவாங்க. வளர்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் ஒன்றை பல மடங்காக்கக்கூடிய சக்தி இவர்களிடம் உண்டு. ஒன்றை பல பெருக்குதல், பெருக்குதல், பெருக்கல் வாய்ப்பாடு. திருதியை அப்படின்னு சொன்னா 1, 3, 6, 9, 12 இப்படிங்கிற ஒரு பல மடங்கு தன்மைகளை கொண்டு போய் விடக்கூடிய சக்தி இவர்களிடம் கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்படின்னு நபர்கள் நண்பர்களாக வந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வளர்பிறை சதுர்த்தியில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் தாமதமாகத்தான் வேலை செய்வார். தாமதமாகத்தான் வேலை செய்வாங்க. அதனால அவர்களிடம் நம்ம கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கும். தாமத வேலை அப்படின்ட்டோம். வளர்பிறை பஞ்சமியில் போய் பிறந்தவர்கள் 5 சக்திக்கு சொந்தக்காரர்கள். 5 தலைமுறை கொண்ட உயிர், 5 தலைமுறை கொண்ட உயிர் தெய்வ சக்தியுடைய சம்பந்தம் இவர்களுக்கு உண்டு. பஞ்சமி திதியை சில பேர் மோசம்
ரொம்ப சித்தரிப்பாங்க.
5 சக்தியுடையது, தலைமுறை தொடர்பு கொண்ட உயிர், தெய்வ சக்தி இவர்களிடம் உண்டு.
5
இவர்களை எந்த சூழ்நிலையிலும் எங்கன நிறுத்தினாலும் ஜெயிச்சு வந்துருவாங்க, வெற்றி பெற்று விடுவார்கள். வளர்பிறை சஷ்டி அப்படின்னு பிறந்தவங்க எதிரியை வெல்லுதல். வளர்பிறை சஷ்டியில் பிறந்தவன் மருத்துவராகிவிட்டான் என்று சொன்னால் அவன் உயிர் காப்பான், உயிர் காத்துருவான். அவன் தொட்டாலே இருக்கு. நான் பெரும்பாலான டாக்டர்ஸ் பாருங்க, சஷ்டி திதியில போய் பிறந்திருப்பான். வளர்பிறை எங்க பையன் வளர்பிறை சஷ்டியில பிறந்தான்.
இதெல்லாம் வந்து நம்ம பரீட்சித்து பார்க்க. அப்ப அந்த மருத்துவர் ஐயா போனான், உயிர் காக்கக்கூடிய தொழில் அல்லவா, எல்லாமே கணக்கு பண்ணி ஒரு செட் பண்ணதான். அதே மாதிரி உங்க குழந்தைகளுக்கு இருப்பதற்கு நான் என்னுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக உண்டு. வளர்பிறை சப்தமியில் எவன் பிறந்திருந்தாலும் அவன் பிரயாணத்தின் மூலமாக ஜெயிச்சிருவான். ஒரு பிரயாணம் பண்ணி வந்து ஒரு தொழில் பார்த்தான்னா அவன் ஜெயிப்பான். பிரயாணம் பண்ணி அவன் சப்தமி வளர்பிறை சப்தியில போய் பிறந்த பிரயாணம் பண்ணி வேலை பார்த்தான்னா கண்டிப்பாக அவன் பயங்கரமான யோகசாலியாக இருப்பான். அதுக்கடுத்து வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி லட்சுமி. கஷ்டங்களை சீக்கிரம் முடிக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு. கஷ்டங்களை சீக்கிரம் முடிச்சிருவாங்க. கிருஷ்ணனுடைய கடாட்சம் இவர்களுக்கு உண்டு. சரியா? அதற்கடுத்து வளர்பிறை நவமி 9 சக்தி கொண்டவர். இவர்களுக்கு வளர்பிறை நவமி திதியில போய் பிறந்தால் 9 சக்தி இவர்களுக்கு இருக்கும். ஆனால் இல்லற வாழ்க்கை பாதிப்பு இருக்கும். வளர்பிறை நவமி திதியில போய் பிறந்தவங்களை பாருங்க, இல்லற வாழ்க்கை பாதிப்புடையவர்களாக இருப்பர். வளர்பிறை தசமியில் போய் பிறந்தவர்கள் தொழில் வளம் மேன்மையோடு இருப்பாங்க. இவர்கள் ஒரு தொழில் ஸ்தாபனத்திற்கு கொண்டு போய் வளர்பிறை தசமி திதியில் போய் பிறந்தவர்களை ஒரு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற தொழில் ஸ்தாபனத்திற்கு கூட்டு போய் வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், இதை புரிஞ்சுக்கிடுங்க. அன்னைக்கு உங்க தொழில் ஸ்தாபனத்துக்கு வர்ற இந்த நபருக்கு நல்லா சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தி அனுப்புங்க. அங்கே தொழில் விருத்தியா இருக்கும். ஏன்னா அவர் வளர்பிறை தசமி திதி. நான் வளர்பிறை தசமி எந்த இடத்திற்கு போய் கால் வச்சாலும் என்ன சொல்றான்னா, தொழிலுக்குன்னு போய் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்தில் மேலும் மேலும் விருத்தியாகும். இது என்னுடைய அனுபவம். அதற்கடுத்து ஏகாதேசி திதி என்பது லாபகரமான திதி. ஏகாதேசி எப்பயுமே லாபகரமான திதி. துவாதசி என்று சொல்லக்கூடியது காவல்காரர்கள், எதிலும் பாதுகாப்பு இவர்களிடம் உண்டு. அதனால துவாதசி திதியில் போய் பிறந்தவர்கள் பாதுகாப்பானவர்கள், காவல்காரர்கள். 13வது திதியில் போய் பிறந்த திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்கள் கடினமான பிரச்சனைகளை இவர்கள்ட்ட விட்டாலும் இவர்கள் தீர்த்து அதுல சுமூகமாயி வந்துருவாங்க. திரையோதசி திதிக்கு அவ்வளவு பவர் உண்டு. 14வது திதி ஸ்லோவானது, லோ, மெதுவாக சைக்கிள் பிரயாணம் மாதிரி இருக்கும். அது 4 பக்கத்துல வந்து என்ன சொன்னா திதி சூன்யமாயி போகுதா 14வது திதி. அதனால அதுக்கடுத்து பௌர்ணமி சிறப்பு. பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் சிறப்பானவர்கள், வெற்றி பெறுவார்கள். அதற்கடுத்து தேய்பிறை பிரதமை. தேய்பிறை பிரதமை திதியில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக குபேரன் தான்.
அவர்களிடம் தேய்பிறை பிரதமை திதியில் போய் பிறந்தவர்களிடம் நாணயங்களை வந்து பார்க்குற ஒரு 10 ரூபா நாணயம் கூட இல்லை 5 ரூபா நாணயம் கூட இல்லை பணம் கூட அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடணும். வாங்கினால் அந்த குபேர சம்பத்து நமக்கு வரும். தேய்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்தவர்கள் காற்றின் வேகத்தை விட வேகமானவர்கள், சீக்கிரம் ஒரு காரியத்தை முடிப்பார்கள். தேய்பிறை திருதியில் போய் பிறந்தவர்கள் விஸ்வரூபமாக இருப்பாங்க. விஸ்வரூபம்னா அந்த விஸ்வரூப தரிசனம்னு ஒண்ணு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆட்கள். ஏன்னா தேய்பிறை திருதி வந்து எப்படி இருக்கும், இருகொண்டு நாளும் ஜீவனுள்ள நாள்களாக இருக்கும். அதனால சக்சஸ் நிறைய பண்ணி விட்டுருவாங்க. தேய்பிறை சதுர்த்தி திதியில போய் பிறந்தவர்கள் மூர்க்கத்தனமானவர்கள், கொஞ்சம் ஹார்டான அமைப்புல இருப்பாங்க. அதனால கவனமா இருக்கணும் இவங்ககிட்ட. தேய்பிறை பஞ்சமியில் போய் பிறந்தவர்கள் மதிக்கத்தக்க நபர்களாகவும் தெய்வத்தன்மையுடைய நபர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். இவருடைய நட்பு கிடைப்பது நமக்கு நன்மை. தேய்பிறை சஷ்டியில் போய் பிறந்தவர்கள் காவல் காக்கும் தன்மை உடையவர்கள். இவர்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் பத்திரமாக நமக்கு திரும்ப ஒப்படைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வலிமையானவங்க. தேய்பிறை சப்தமியில் போய் பிறந்தவர்கள் கடின முயற்சிக்கு பிறகுதான் ஒரு வெற்றி பெற முடியும். கடினமான முயற்சி பண்ணணும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், தேய்பிறை சப்தமி ரொம்ப பல்ல கடிச்சு முடிச்சுட்டு ஐயா முடிச்சாச்சு அப்படிம்பார். அதுக்கடுத்து தேய்பிறை அஷ்டமி காக்கும் தன்மை உடையது, பணம் அதிர்ஷ்டம் உடையது. எல்லாரும் தேய்பிறை அஷ்டமியை ஒதுக்குவீங்க, எல்லாத்துக்குமே பவர் உண்டு. தேய்பிறை அஷ்டமிக்கு காளி தான். அப்ப காக்கும் தன்மை உடையது, பணம் வரும், அதிர்ஷ்டமும் வரும். தேய்பிறை நவமி நீதி நேர்மையுடையவர்கள், நீதியும் நேர்மையும் அங்கே கண்டிப்பாக இருக்கும். தேய்பிறை தசமி தலைமை பொறுப்பை ஏற்கும். என்னுடைய நண்பர் ஒருவர் தேய்பிறை தசமி தலைமை பொறுப்புல இருந்தார், நல்லா இருந்தார், இளம் வயதிலே இருந்தார். 23 வயசுலேயே வந்து ஒரு ட்ரஸ்டோட தலைவராக இருந்தார். அந்த மாதிரி கொடுத்துரும். தேய்பிறை ஏகாதேசி உழைப்பும் சிறு தொழில் மேன்மையை கொடுத்துவிடும். 12 தேய்பிறை துவாதசியில் போய் பிறந்தவர்கள் வேலை செய்யாமல் வளம் வரக்கூடியவர்கள், வேலை செய்யாமல் வளம் வந்துகிட்டே இருப்பாங்க. தேய்பிறை திரையோதசி எதுலையுமே போய் முந்தி கொண்டு நிற்கிறது, எதுலையுமே முந்தி கொண்டு போய் முந்திரி கட்ட கணக்கா நின்றுட்டு மாட்டிக்கிடுறது.
தேய்பிறை சதுர்த்தசி பிடிவாத சக்தி உடையவர்கள். தேய்பிறை சதுர்த்தசி திதி பிடிவாதம் உடையவர்கள். அமாவாசை திதி அனுமானுஷ்ய சக்தி இவர்களிடம் உண்டு, ரகசிய சக்தி இவர்களிடம் உண்டு. அனுமானுஷ்ய சக்தி இவர்களிடம் உண்டு, ரகசிய சக்தி உண்டு. இதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஜோதிடத்தில் உண்மையா என்று சொன்னால் ரொம்ப நுணுக்கமாக பார்த்தோம் என்று சொன்னால் எல்லாம் உண்மையே. இதெல்லாம் இளம் தலைமுறையான ஜோதிடர்கள் தங்களுக்கெல்லாம் விட்டாலும் சில இதுகளை குறிச்சு வச்சுக்கிட்டு, இதெல்லாம் நம்ம குறிச்சு வச்சது தான், நம்ம நாளைக்கு குறிச்சு வச்சது இன்னைக்கு இது கண்ணில் தட்டுப்பட்டது, போட்டு விடுவோம், பரிச்சித்து பாருங்கள். எல்லோருக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.